ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த varahi எங்கிருக்கின்றாள், அவள் நம்மை எங்கிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றார் என்று சொல்லி என் குழந்தை நீ இந்த வராகியை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஆனால் இன்று உன் varahi, உன் அம்மா நான் எங்கிருக்கின்றேன் என்கின்ற ரகசியத்தை உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். நான் எங்கிருந்து உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றேன், எந்த இடத்திலிருந்து உன்னை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றேன் என்பதனை சொல்வதற்காக உன் varahi நான் வந்துள்ளேன். இது ஒரு ரகசியமான விஷயம் அல்லவா? அவ்வளவு எளிதில் யாரும் இந்த வராகியை கண்டுவிட முடியாது. இந்த varahi பாசத்தை எவ்வளவு எளிதாக உணர்ந்துவிட முடியாது. யாருக்கு இந்த varahi இருக்கின்ற இடம் தெரிகின்றதோ, யாருக்கு இந்த varahi எங்கிருந்து நம்மோடு பேசிக் கொண்டிருக்கின்றாள் என்று உணர முடிகின்றதோ, அவர்களால் மட்டும்தான் உன்னை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது கூட அவ்வளவு எளிதாக எல்லோராலும் இதை கேட்டுவிட முடியாது. வராகியின் ஆசிர்வாதங்கள் யாருக்கெல்லாம் கிடைத்திருக்கின்றதோ அவர்களால் மட்டும்தான் இதை தெரிந்து கொள்ள முடியும். நான் இன்று உன்னிடத்தில் இதை சொல்ல வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் குழந்தையின் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களினால் என் குழந்தை நீ மனமுடைந்து போய்விடுகின்றாய். அந்த நேரத்தில் நம்மை காக்க வரவில்லையே என்று சொல்லி கதறிக் கொண்டிருக்கின்றாய். நம் தாயானவள் நம் வார்த்தைகளை ஒரு நாளும் செவி கொடுத்து கேட்கவில்லையா? நாம் இத்தனை கஷ்டத்தில் இருக்கும் பொழுது கூட varahi என்னவென்று கேட்கவில்லையே என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு வேதனைகள் கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தில் நீ உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக உனக்கு இருக்கின்றது. இந்த அம்மா என்ன செய்து கொண்டிருக்கின்றாள், எதற்கு நமக்கு இந்த துன்பத்தை தீர்த்து கொடுக்கவில்லை என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உன்னை காக்க பன்றியின் மீது ஏறி வருவாள் உன் varahi என்கின்ற நம்பிக்கை உனக்கு இருப்பது உண்மையானால் இந்த varahi இருக்கின்ற இடம் நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையால் உணர முடியாத விஷயம் அல்ல, என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்காத விஷயம் அல்ல, உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. varahi ஆடிய ஆட்டங்கள் என்ன, நான் செய்த சம்பவங்கள் என்ன என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சரியான நேரத்தில் இந்த varahi புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைப்பது என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய்.
இந்த வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டிருப்பது எப்பேற்பட்ட விஷயம் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வராகியை எங்கும் தேடி நீ அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. மனதார என்னை நினைக்கின்ற குழந்தைகளை தேடினால் ஓடோடி வந்து விடுவேன். எப்பொழுதும் உனக்கு பாதுகாவலாக நிற்கின்ற இந்த வராகி நிச்சயமாக நீ அழைக்கும் பொழுது வராமல் இருப்பேனா? என்ன வேண்டும், என்ன தேவை என்பதனை நான் நன்கு உணர்வேன். அதனால் எந்த காலகட்டத்திலும் எந்த விஷயத்திற்காகவும் என் குழந்தை நீ வருத்தப்படக்கூடாது, வேதனைப்பட்டு கண்ணீர் வரக்கூடாது. உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை மட்டும் நீ உணர வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் தெரிந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல் நீ நடந்து கொள்ள வேண்டும். சுற்றி வருகின்ற தீமைகள் எல்லாம் இவ்வளவா என்று எண்ணி வருந்துவதற்கு பதிலாக நம் வராகி அனைத்தையும் சரி செய்து கொடுத்து விட்டால் என்று எண்ணி நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். பாதி அளவு துன்பத்தை தான் நீ அனுபவித்திருக்கின்றாய், பாதி அளவு கஷ்டத்தை தான் நீ சந்தித்திருக்கின்றாய். மற்றதையெல்லாம் இந்த வராகியால் உனக்கு பதிலாக சந்திக்க கொண்டிருக்கின்றாள் என்பதனை மறந்து விடாதே. இந்த அம்மா அவ்வளவு சுலபமாக எல்லாம் உன்னை விட்டு விடுவதில்லை. அம்மா அவ்வளவு எளிதாக எல்லாம் உன் வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களை நான் முழுமையாக உன்னிடத்தில் கொடுத்து விடுவதில்லை. நான் எங்கே இருக்கின்றேன், இந்த வராகி எங்கிருந்து இதை செய்து கொண்டிருக்கின்றாள் தெரியுமா? என்னை மனதார நினைக்கின்ற குழந்தைகளினுடைய மனதில் இருக்கின்றான் இந்த வராகி. உன்னுடைய மனதில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கின்றேன். இதை நான் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், எது கொடுக்க வேண்டும் என்று தெரிந்து வராகி தருகின்றேன். நான் உன்னுடைய இன்பத்திலும் துன்பத்திலும் உன்னோடு இருந்து கொண்டு தான் பங்கெடுத்து கொண்டிருக்கின்றேன். கஷ்டம் வருகிறது என்று நினைத்து வேதனைப்படுகின்ற என் குழந்தை, உன்னை எத்தனை கஷ்டங்களிலிருந்து இந்த வராகி மீட்டெடுத்து இருக்கின்றேன் என்பது தெரிந்தால் ஒரு பொழுதும் இந்த வராகி உன்னை தேடி வரவில்லை என்று நினைத்து வருந்த மாட்டாய். எந்த நேரத்தில் உன்னை காப்பாற்றுவாள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வராகியின் அன்பு என்ன என்பதனை சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இந்த அளவிற்காவது என் குழந்தை பிரச்சனைகளோடு தப்பித்துக் கொண்டிருக்கின்றாய். இல்லை என்றால் என் குழந்தை பிரச்சனைகளில் மேலும் மேலும் அதிகமாகிவிடக் கூடும் என்பதனை நான் உனக்குள் இருப்பதை நீ இப்பொழுது உணர்ந்து, உண்மை என்றால் இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் என்னவென்று சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களை நான் சர்வ நிச்சயமாக செய்து கொடுப்பேன். அப்பா, அதாவது உன் varahi உனக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் உனக்கு துணையிருந்து உன்னை நான் வழிநடத்தி செல்வேன். தன் பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்கிலிருந்து மீறிவிட மாட்டேன். ஒருவேளை என் குழந்தை வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு கஷ்டம் வருகிறது என்றாலும் சற்றென்று என் குழந்தை பதறி விடாதே. சற்றென்று என் பிள்ளை மனதளவில் நீ நொந்து விடாதே. உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி சர்வ நிச்சயமாக வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் முழுமையாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு துணை நிற்பது இந்த varahi எனும் பொழுது என் குழந்தைக்கு வாழ்க்கையில் பயமே அறியக்கூடாது. பயம் என்ற ஒன்று உனக்குள் இருந்துவிட்டால் எந்த ஒரு விஷயத்திலும் தயக்கமும் வந்துவிடும். இந்த பயத்தை எல்லாம் விடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொண்டு எந்த நேரத்தில் உன்னுடைய சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்துவிட்டால் போதும். என்றென்றும் இந்த வாழ்க்கை உன் கைகளில் கொடுப்பது இந்த வராகியின் பொறுப்பு என்பதனை உணர்ந்துவிட்ட என் குழந்தை அதன் பிறகு நிச்சயமாக எதற்காகவும் நீ வருந்த மாட்டாய். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனையும் சந்தோஷம் என்பதனை புரிந்து கொண்டு அதன் பிறகு நீ சர்வ நிச்சயமாக உனக்கானவற்றை பெற்றுக்கொண்டு வராகிக்கு நன்றி சொல்வாய். varahi யார் என்று நீ தெரிந்து கொள்வாய். அதன் பிறகு ஒரு நாளும் இந்த varahi எங்கிருக்கின்றாள் என்று கேட்க மாட்டாய். நமக்கு நிச்சயமாக நல்லதை செய்து கொடுப்பாள் என்பதனை புரிந்து கொண்டு என் குழந்தை மனமகிழ்ச்சியோடு நீ வாழத் தொடங்கி விடுவாய். உன் வாழ்க்கைக்கு என்றென்றும் இந்த varahi நான் உன்னோடு இருக்கிறேன் என்பது மட்டும்தான் உனக்கு இருக்கின்ற ஒரே நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை கொடுக்கும் விதமாக இந்த varahi ஒரு பொழுதும், அதாவது அந்த நம்பிக்கையை கெடுக்கும் விதமாக இந்த varahi ஒரு பொழுதும் நடந்து கொள்ள மாட்டாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர் வருகின்ற அத்தனையும் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இனி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை உன் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை மறந்துவிடாது. இந்த வராகியின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் பொழுது நீ எதற்காக குழந்தையே கவலைப்படுகின்றாய்? உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருகின்றேன். நீ தினம்தோறும் வேண்டுகின்ற வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக உனக்கு நான் பலிக்கச் செய்வேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. நிதானமாக இருப்பவர்களை அனைவருக்கும் நான் அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தருவேன். அவசரப்பட்டால் எதுவுமே நடக்காது. நிதானமாக இருந்தால் எல்லாவற்றையும் சாதிக்கலாம். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலையில் நீ நாட்டம் இருந்து கொண்டே இருக்கட்டும். உன்னுடைய வேலைகளில் நீ கவனம் செலுத்து. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். அனைத்து வேலைகளும் உனக்கு நான் விரைவாக நிறைவேற்றி தருகிறேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.